இங்கே உட்காந்துருக்கல, தெரியுது இதில்.
ம் ம் இங்கே பார்த்தியா தாமரை பத்தியா?
போகலாமா?
ம்
செல்லு கொடு. நல்லா தான் தெரியுது.
ம்
அவன் சொல்லி தான் கட்டே மாத்துறாங்க. போச்சு தான் வண்டியே.
கிருஷ்ணா இங்கே பாரு, மஞ்சள் மூக்கு நாரை. ம்
இது அப்படியே நடக்கிறதுக்கு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம் அப்படியே சுற்றிக்கிட்டே போகலாம். மூணு கிலோமீட்டர் வரும் போல் சுற்றினா. அந்த அளவுக்கு அப்படியே போட்டிருக்காங்க நடக்கிறதுக்கு. சூப்பராக இருக்குது இந்த பிளேஸ்லாம். நீங்கள் ஈரோடு சைடு இருந்தால் அந்த சைடு கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. சூப்பராக இருக்குது ஏரியாஸ் எல்லாமே. அங்கே பாருங்க ஒரு குருவி.
புதுசாக இருக்கு. பாத்தியா? அங்கே பாரு, இது என்ன என்ன இது? ம் டிஃப்ரெண்டாக இருக்கு கிருஷ்ணாந்து. இங்கே பாரு தாமரை பூ. வேணுமா உனக்கு? பத்து தட்டாடி. ம் ஆ இறங்கி போட்டா
அச்சோ,
வேணும் வேணுமா கிருஷ்ணாந்துக்கு வேணுமா? போ பரிசு தட்டா.
மீன் பாரு, அங்கே பாரு மீன், அங்கே பாரு எவ்வளோ மீன் இருக்கு பாரு. இந்த கேப்பில் பாரு, முன்னாடி பாரு, தெரியுதா? அங்கே வா, பிளாக் கலர் தெரியுது பாரு. அங்கே பாரு, நேராக பாரு, அங்கே பாரு ஃபுல்லு மீன் தான் பாரு.
ஆமாம். ம் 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 ம்.
எவ்வளோ மீன் பாரு, எனக்கு தெரியாது எவ்வளோ மீன் பாருப்பா.
இதில் தெரியலையே வீடியோவில்.
கிட்டத்தட்ட நூறு மீன் இருக்க மாட்டாங்க.
ம். மீன் தானே எவ்வளோ இருக்கு பார்த்தியா?
எவ்வளோ மீன் போகுது பாரு. டே அப்பா, ஃபுல்லு மீனாக போகுது, ஒரே லைனாக போகுது பாரு.
நெட்டுக்கு இருக்குவா?
வலை போட்டோம்னா அப்படியே விட்டுரும். நூறு மீன் இருக்க மாட்டாங்க. இதுதான் கிடையாது. நம்ம தூண்டில் போட்டுருவோமா? ம், தூண்டில் போட்டுருவோமா? தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லை, நீ ஃபுல்லாக தண்ணி செம்மையாக இருக்குது.
ம்.
தட்டை வாங்கணும், நூறு பர்சன்ட் தட்டை வாங்கணும்.